உசிலம்பட்டி அருகே மாநில அளவில் நடைபெற்ற நீச்சல் போட்டியில் தங்கம் வென்ற காப்பெருமாள்பட்டி அரசு கள்ளர் மேல்நிலைப் பள்ளி மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. தமிழக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் குடியரசு தின விழாவினையொட்டி மாநில அளவில் சென்னை வேளச்சேரியில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் கலந்து கொண்ட மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே காப்பெருமாள்பட்டி அரசு கள்ளர் மேல்நிலைப் பள்ளி மாணவிகள் 17 வயதுக்கு உட்பட்ட மாணவிகள் பிரிவில் சத்யா, ஜெயந்தி, நித்யா, பிரியதர்ஷினி, பாண்டீஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு 400 மீட்டர் மிட்லே ரிலே பிரிவு போட்டியில் தங்கப் பதக்கமும் 400 ஃப்ரீ ஸ்டைல் பிரிவு போட்டியில் வெள்ளிப் பதக்கமும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்நிலையில் காப்பெருமாள்பட்டி அரசு கள்ளர் மேல்நிலைப் பள்ளி மாணவிகளுக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் தமிழ்நாடு சீர்மரபினர் துறை உறுப்பினர் சந்திரன் தலைமையில் திண்டுக்கல் அண்ணாமலை பல்கலைக்கழக பொறுப்பு அதிகாரி மாதவன், மம்மி டாடி ரெடிமேட் ஜவுளிக்கடை உரிமையாளர் நிஜாம் ஆகியோர் முன்னிலையில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தலைமை ஆசிரியர் சரவணகுமார், உடற்கல்வி ஆசிரியர் ராஜேந்திரன், விஜி ஆகியோர் செய்திருந்தனர். இதில் தங்கம் வென்ற மாணவிகளுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர் ஆகியோர் சால்வை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கினர். இதில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.